நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ண டப்பிங் எப்போ?
ஆக்சுவலி நான் வந்து எடுத்த உடனே ஹேமமாலினியோட பையன் எம்எஸ் பாஸ்கருடைய மருமகன் எனக்கு யாரும் தூக்கி கொடுக்கல டப்பிங்க.
அவர் அந்த விஷயத்தை வேற சொல்ல, நேஷனல் அவார்டு வின்னர் திரு எம் எஸ் பாஸ்கர் வந்து உங்க சொந்த தாய் மாமா.
தாய் மாமா என்னை வளர்த்ததே அவர் தான்.
ஓகே.
அம்மா வந்து அப்போ ரொம்ப பிஸியாக இருந்தப்போ மாமா டப்பிங்க்கு போயிட்டு வர கேப்பில் நான் ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடுறது, கூப்பிட்டு வர்றது, எனக்கு சாப்பாடு ஊட்டி விடுறது, என்னை தூங்க வைக்கிறது, எனக்கு படிப்பு சொல்லி கொடுக்கறது, அது வரல வேற விஷயம்.
ம் நான் அந்த கேள்வியை கேட்கறதுக்கு முன்னாடி சொல்லிட்டீங்க. அதாவது என்னன்னா, எனக்கு படிப்பு சொல்ல என்ன ஏதோ கலெக்டர் ஆன மாதிரி இல்ல, ஆ
எனக்கு அது வரல வேற விஷயம். பட் அதை தவிர மற்றது எல்லாமே அவர் சொல்லி கொடுத்தது வந்துருச்சு.
அப்ப அவர் சொல்லிக் கொடுத்த எல்லா விஷயங்களும் இருந்துச்சு, ஒன்று தானே வரல, பரவாயில்ல.
ஆமாம், அது ஒன்று தான். ஸோ அதனால் ஸோ அப்படி அவங்களோட எல்லாம் வந்து இது பண்ணதுனால எனக்கு வந்து டப்பிங் டைரக்ஷன், டப்பிங் இது வந்து தவிர டப்பிங் வாய்ஸ், உன் வாய்ஸ் வச்சுக்கிட்டு டப்பிங் பேசக்கூடாதுன்னு சின்ன வயசில் கிண்டல் பண்ணிட்டாங்க என் ஃப்ரெண்ட்ஸு.
ஆ ஆ
ஒரு ஒம்பது வயசு ஆறு வயசுலலாம் ஒரு கார்ட்டூன் பேசும்போது கிண்டல் பண்ணிட்டாங்க. ஸோ இவனுங்களை வெறுப்பேற்றுறதுக்காக தான் நான் சவுண்ட் இன்ஜினியராகவே மாறினேன்.
ஓ.